தாயிஃப் சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த சுயமரியாதை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மிகவும் வலி நிறைந்த ஒரு நாள், தாயிஃப் சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தாவா செய்வதில் தொடர்ந்து எதிர்ப்பு, அவமதிப்பு, இகழ்ச்சி அனுபவித்தார். சிலர் அவரை பயனற்றவராக எண்ணி சொல்லும் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கவில்லை. இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. ஒருவேளை வேறு ஊரில் உள்ளவர்கள் அல்லாஹுவின் செய்தியை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நம்பிக்கையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்துக்கு பயணம் செய்தார்கள். இது வெறும் பயணம் அல்ல, அது நம்பிக்கையோடு கடினமான முடிவோடு எடுத்த ஒரு பயணம். தாயிஃப் சென்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நகரில் முக்கிய தலைவர்களை சந்தித்தார். அவர்கள் என்ன கேட்டார்கள் என்பது ஒரு முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமை பற்றி பேசினார். மனிதர்கள் நேர்மையாக நேர்வழியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைத்தார். ஆனால் அந்த ஊரில் உள்ளவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஏற்கவில்லை. மேலும் கடுமையாக இகழ்ந்தார்கள். நீங்கள் சொல்கிற செய்தி மதிப்பு இல்லை என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நகரத்திலிருந்து வெளியேற்றினர். அதோடு முடிவில்லை. நகரத்தில் தெருக்களில் சிறுவர்கள், அடிமர்கள் கூட தூண்டப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கற்கள் எரிய வைத்தனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்ற பாதையில் கற்கள் விழுந்தன. கால்கள் காயமடைந்து இரத்தம் வழிந்தது. செருப்புக்கள் இரத்தத்தில் நனைந்தன. உடலில் வலி மட்டுமல்ல, மனதிலும் வலி மிக அதிகம். அந்த வேதனையை எதிர்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோட்டத்தில் நுழைந்து ஓய்வெடுத்தார்கள். அங்கே அவர்களின் இதயம் மிகவும் கனமாக இருந்தது. மனிதர்கள் மறுத்ததற்காக இல்லை, அல்லாஹ்வின் செய்தி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற வேதனையே மிகுந்தது. அந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். இது கோபத்தால் இல்ல, முழுக்க முழுக்க பணிவு, துயர், வேண்டுகோள் கொண்ட ஒரு துவா. என் பலவீனத்தை உன்னிடமே முறையிடுகிறேன் என்று தொடங்கும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் ஆழத்தை அது வெளிப்படுத்துகிறது. அந்த நேரத்தில் மலைகளுக்கு பொறுப்பான மலக்குகள் வந்தார்கள். மலக்குகள் கூறினார்கள், நீங்கள் சொன்னால் இந்த இரண்டு மலைகளையும் சேர்த்து இந்த மக்களை அழித்து விடலாம் என்று. இதோ தீர்ப்பு தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் பலி கொடுக்க வாய்ப்பு இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
இல்லை, இவர்களிலிருந்து இல்லாவிட்டாலும் இவர்களின் சந்ததியிலிருந்து வரும் அல்லாஹுவை வணங்குபவர்கள் வருவார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த சுயமரியாதை. பழிக்கு பழி அல்ல, வலிக்கு வன்மம் அல்ல. தன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு கூட நன்மையை விரும்பும் ஒரு உள்ளம். அந்த நாள் மனித கணக்கில் வெற்றி பெறாத நாளாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அந்த நாள்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த பண்பு உலகத்திற்கு வெளிப்பட்ட நாள். அவரை காயப்படுத்திய அந்த தாயிஃப் நகரம் ஆண்டுகள் கழித்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையோடு விதைத்த விதை நேரம் கடந்த பிறகு பலனளித்தது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, சுயமரியாதை என்பது கோபமாக பதிலடி கொடுப்பதற்கு அல்ல. அவமானத்திற்கும் நடுவிலும் நெறியை இழக்காமல் நிற்பதே உண்மையான கண்ணியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் சம்பவத்தில் துன்பத்தையும் மறுக்காமல் நன்மையை விரும்பியவர். இந்நிகழ்வுக்கு நமக்கு உண்மையை ஒரு சொல்கிறது, உயர்ந்த மனநிலையுடன் பொறுமையுடன் நடந்தால் கடினமான நேரங்களில் வெற்றி பெற முடியும். நம் வாழ்க்கையிலும் நமக்கு எதிர்ப்பும் அவமதிப்பும் வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய படிமானமான பொறுமையும் உண்மையான சுயமரியாதையும் நாம் பின்பற்ற வேண்டும். கண்ணியத்தை பற்றி ஏற்கனவே நான் பேசியது போல, இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி, பொறாமை, பிரச்சனைகள், பழிவாங்கும் எண்ணங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை குறைக்க, தடுத்த சமநிலை பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முன்னோர்களின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை கவனமாக கற்றுக்கொண்டு அவர்களால் காட்டப்பட்ட உயர்ந்த மனநிலை, பொறுமை, நல்லவை விரும்பும் பண்பை நம் வாழ்வில் செயல்படுத்தினால் இந்த உலகில் சீர்கேடுகள் கொஞ்சம் குறையும். நமக்கும் பிறருக்கும் நல்லவை விரும்பும் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வோம். வாழ்வில் உண்மையான வெற்றியை காண முடியும். இந்த பகிர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் குர்ஆனின் பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.